Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Nov-30 சனிக்கிழமை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த ஒரே ஒரு வேர் உங்கள் கையில் இருந்தால் போதுங்க, எல்லா விதமான பண பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அது என்ன வேர், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு அமாவாசை தேதி ஒரு மிகப்பெரிய தீர்வை ஏற்படுத்தும். அதுலேயும் அமாவாசை தேதி அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அம்பாள் வழிபாடு, உங்களோட குலதெய்வ வழிபாடு, இது எல்லாமே உங்களுக்கு எக்கச்சக்கமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக அமாவாசை அன்னைக்கு பித்திருக்களுக்கு உரிய வள செய்கிறது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் காகத்துக்கு சாதம் வைக்கிறது, பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கறது, இது மாதிரி விஷயங்கள் செய்யலாம். அதே நாளில் குலதெய்வ வழிபாடும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்படி விசேஷமாக இந்த ஒரு அமாவாசை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடியது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை வரக்கூடிய இந்த ஒரு கார்த்திகை அமாவாசை தினத்தில் நீங்கள் தெய்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ணும்போது அது உங்கள் வாழ்க்கையில் எக்கச்சக்கமான மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த விஷயம் நடந்தால் கண்டிப்பாக என் வாழ்க்கை ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு போகும், நல்ல வழிவகை ப பிறக்கும்ங்கிற நம்பிக்கை இருக்கும்ல. அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஒரு வழிவகை இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வழிபாடு உங்களுக்கு அது ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளோட இப்போ இந்த பதிவில் கார்த்திகை மாதத்தோட மகிமை பற்றியும், கார்த்திகை மாதத்தில் விதமான வழிபாடு முறைகள் செய்யணும் அப்படிங்கிறது பற்றியும் இந்த பதிவில் பார்த்துட்டு இருக்கோம். அது ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம், அமாவாசை அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாள் அப்படிங்கிறதால அது சந்திர பகவான் உகந்த, சந்திர பகவானோட அதிபதியாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்தது. அம்பாள், அம்மன், மகமாயி, அது மட்டும் இல்லாமல் உங்களோட குலதெய்வம் சொல்லி எக்கச்சக்கமான தெய்வங்களை வழிபாடு செய்கிறதுக்கு இந்த ஒரு அமாவாசை திதி கார்த்திகை மாதம் அவருடைய அமாவாசை ஒரு மிகப்பெரிய முக்கியமான விரத நாள். முதல்ல நவம்பர் முப்பதாம் தேதி இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். காலையில் சரியாக பதினோரு மணி பன்னெண்டு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து அந்த திதி மறுநாள் அது அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி மதியம் பன்னெண்டு பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை இந்த மாதத்தோட இறுதி நாள் தான் அமாவாசை திதி. அன்றைக்கு தான் நீங்கள் உங்கள் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யணும், அமாவாசைக்கான வழிபாடு செய்யணும், படையல் போடணும். இது எல்லாத்தையும் நீங்கள் நவம்பர் முப்பதாம் தேதி செய்யலாம். இது போக சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறை இருக்குது இல்லைங்களா, அதையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. இதையும் நம்ம நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு மேலே எப்போ வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் நாம் இந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஒரு வேர் எல்லார் வீட்டு பக்கத்துலேயும் ரொம்ப எளிதாக எல்லோராலையும் ஈஸியாக எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு வேர் தான் அது.
என்ன வேர்னா குப்பை மேனி வேர். இந்த குப்பை மேனி வேர் அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு கீரை மாதிரி தான் இருக்கும். வீட்டு ஓரங்களில், தெரு ஓரங்களில் ரொம்ப எளிதாக எல்லா நேரங்கள்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு வேர் குப்பைமேனி செடியோட வேர். இதை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு ஒரு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் இந்த செடியை வேரை பறிச்சுட்டு வந்து வீட்டில் சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். குப்பைமேனி வேர் தெரியாது அப்படிங்கிறவங்க கட்டாயம் வந்து வீட்டு பக்கத்தில் யாராவது சொல்லி வச்சிங்கன்னா அவங்க உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. நவம்பர் முப்பதாம் தேதி அமாவாசை தேதி அன்னைக்கு மாலை ஒரு ஆறு மணியில் ஆறு மணி ஏழு மணி அந்த நேரத்தில் ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் பண்ண போகிறீங்க. அதனால் நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை காலையிலேயே நீங்கள் இந்த வேரை தயார் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. குப்பை மேனி வேரை நம்ம எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, குப்பை மேனி வேர் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஆக்ரோஷன மூலிகை. பணவசியத்துக்கு ஜனவசியத்துக்கும் சில முக்கியமான பொருட்கள் இருக்குல்ல, அதில் இந்த குப்பைமேனி வேரும் ஒன்றும். நிறைய பேர் வந்து பணம் அவங்கள்ட்ட காசு நிறைய தங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குப்பைமேனி வேயை தாயத்து செஞ்சு கழுத்துலையும் கையிலையும் கட்டியிருப்பாங்க. இன்னும் சில பேர் அரிசி பானைக்குள்ளே இந்த குப்பைமேனி வேரை வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த குப்பைமேனி வேர் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம என்ன விஷயத்துக்காக வைக்கிறோமோ அது மேலும் மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகரிச்சுக்கிட்டே வந்து போகும் அப்படிங்கிறது தான் அதனுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரித்துட்டே போகும். இந்த வேருக்கு நீங்கள் இலையோடு பறிச்சுட்டு வந்து வச்சாலும் சரி சரிதாங்க. இலையெல்லாம் எடுத்துட்டு வேரை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. மாலை சரியாக ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு சின்னதாக ஒரு தட்டு வச்சுக்குங்க. அந்த குப்பைமேனி வேரை கழுவி சுத்தப்படுத்தி தட்டு மேலே வச்சிடுங்க. அதுக்கப்புறமா பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை என்ன இருக்குது அப்படிங்கிறது முதல்ல உங்கள் மனசுக்குள்ளே இருக்கணும். ஏன்னா குப்பை மேனி இருக்கக்கூடிய இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, அந்த குப்பை மேனி அந்த இடத்துல நம்ம என்ன பரிகாரத்தை ச செய்ய வேண்டுகிறோமோ அந்த பரிகாரத்தை நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தை காந்தம் போல் இந்த குப்பை மேனி ஈர்க்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி இதுக்கு இருக்குதாங்க. பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் மனசில் நினச்சி வேண்டிக்கிட்டு ஒரே ஒரு துளி விபூதியை அந்த குப்பைமேனி வேர் மேலே நீங்கள் போடணும். விபூதி அப்படிங்கிறது ஏற்கனவே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய விபூதியாகவே எடுத்து பயன்படுத்தலாம். புதுசாக விபூதி வாங்க கட்டாயம் இல்லை. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் உங்களோட குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களோட முன்னோர்கள், பித்ருக்கள், சிவபெருமான், சந்திர பகவான் சொல்ல எல்லா கடவுளையும் மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட அன்றாட வேலையை நீங்கள் பார்க்கலாம். உங்களோட அன்றாட வேலையை முடிச்சுட்டு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சின்ன தட்டில் அந்த குப்பை மேனி வேற வச்சு அது மேலே விபூதி வச்சிங்கல்ல, இப்போ அந்த ஒட்டுமொத்த இதையும் வந்து சின்னதாக ஒரு துணி துணியிலோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ நீங்கள் வந்து அதை மூட்டை மாதிரி சின்னதாக கட்டிக்கணும். துணியாக இருந்தால் மூட்டையாக கட்டிக்கங்க. பாலித்தீன் கவர் பேப்பராக இருந்துச்சுன்னா அந்த வேரையும் விபூதியும் பேப்பரில் போட்டு நீங்கள் மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த ஒரு ஒட்டுமொத்த இதையும் வந்து வேர் இருக்குது இல்லையா, இதை உங்கள் வீட்டோட பீரோவில் வைக்கணும். ஆனால் வைக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ரூபாய் நாணயம் இல்லை ஏதாவது ஒரு சில்லறை நாணயம் வச்சாலும் சரி, இல்லை ஒரு பேப்பரில் ஒரு கவரில் மடித்து வச்சாலும் சரிங்க. வைக்கும்போது முதல்ல இந்த குப்பைமேனி வேர் இருக்கக்கூடிய அந்த பொட்டலத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு சில்லறை நாணயத்தை வச்சிடணும். இப்படி செய்கிறதால நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பணவரவு உங்களை தானாக தேடி வரும். இந்த வேரை செஞ்சு நாங்கள் பீரோவில் வச்சுட்டோம், பணம் வந்துருமான்னு கேட்டால் பீரோவில் வைக்கிறதுக்கான பேருக்குரிய முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, வரவுக்கு ஏற்ற செலவு இருக்குது. இல்லை ஆயிரம் சம்பாரித்தா மூணாயிரத்துக்கு செலவாகும். இன்னும் நிறைய பேர் வீடுகளில் தேவையில்லாமல் மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். வீண் விரயம் வீண் செலவு ஏற்படும். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வீட்டில் தவிர்க்கப்பட்டு உங்கள் வீட் வீட்டுக்குன்னு பீரோக்குள்ளே வரக்கூடிய பணத்தை இந்த ஒரு வேர் தானாக காந்தம் போல் இருக்கும். அதே மாதிரி ஒரு பத்து நாள் வேலை செஞ்சுருப்பீங்க. அந்த வேலை செஞ்சதுக்கான பணம் கைக்கு வராமல் தடைப்பட்டு நிற்கும். பணத்தை இந்த தடை இருக்கும்ல, பணத்தடை நீங்கள் பணவரவுக்கான தடையை இது நீக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகாமல் சரியான வருமானம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த வருமானத்தை வர வைக்கிறதுக்கான வழியை இந்த ஒரு வேர் ஏற்படுத்தும். வீண் செலவு வீண் விரயம் குறைச்சிட்டாலே வரக்கூடிய வருமானம் செழிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட சில விஷயங்கள் நடக்கும்னு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு அமாவாசை தேதி அன்னைக்கு நவம்பர் முப்பதாம் தேதி இந்த ஒரு குப்பைமேனி வேரை உங்கள் கையால் செஞ்ச அந்த வீட்டோட பீரோவில் ஒரு சில்லறை நாணயத்தோடு சேர்த்து வைக்கிறது மூலிமா சகல விதமான சம்பத்துக்களையும் நீங்கள் பெற முடியும். இந்த பரிகாரம் ஈஸியாக தெரியும். இந்த குப்பைமேனி கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் ரொம்ப இயல்பாக எளிதாக கிடைக்கக்கூடியது. அமாவாசை தேதி கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடியது. இதை முயற்சி பண்ணி கட்டாயம் பண வரவில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீங்க. கண்டிப்பாக அதுக்கான உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் நீங்கள் பெறுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நான் அப்லோடு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நன்றி.